வாங்க இன்றைக்கி மட்டன் மசாலா பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மட்டும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து மட்டன் மசாலா பொடி எப்படி அரைக்கிறது செஞ்சு காமிச்சிருக்கேன். பட் இது வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக எல்லாம் கொஞ்சம் மெஷர்மெண்ட்லாம் கொஞ்சம் கரெக்டாக மெஷர் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். ப்ளஸ் புதுசாகவும் கொஞ்சம் திங்ஸ் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். அது என்னென்ன திங்ஸ்ன்னு பார்க்கலாம். எப்படி வந்து இதை வந்து என்னென்ன அளவுகளோடு அரை அரைக்கிறதுங்கிறதையும் பார்க்கலாம். நம்ம சமையலில் வந்து சீக்கிரம் முடிக்கணும், அதே சமயத்தில் சுவையாகவும் இருக்கணுங்க. நம்மளுடைய சமையல் பார்த்திங்கன்னா வெஜிடேரியன் இருக்குது, நான் வெஜிடேரியன். இப்போ வெஜிடேரியன் சமையலுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் பொடி ரொம்பவே முக்கியம். நம்ம சாம்பார் பொடி ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன் எப்படி அரைக்கிறதுன்னு. இது பார்த்திங்கன்னா மட்டன் மசாலா பொடி. அப்புறம் குழம்பு ம மல்லிகை பொடியும் நம்ம போட்டிருக்கேன். அதுவும் என்னென்னு செக் பண்ணி பாருங்கள். சாம்பார் பொடியும் போட்டிருக்கேன். நம்ம சமையலை வந்து சீக்கிரம் முடிக்கணும், இந்த பொடிகள்லாம் நம்மளுக்கு வந்து இருந்தாவே போதுங்க, சீக்கிரமாகவும் முடியும். அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நம்ம வந்து சமைக்கலாம். ஸோ என்னுடைய சமையல் ருசியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த மட்டன் மசாலா பொடி தான். இந்த மட்டன் மசாலா பொடிகள் வந்து இருந்தால் போதுங்க. நிறைய விதமான டிஷ்க்கு இதே பயன்படுத்தலாம். ஒரு ஸ்பூன் போட்டாங்கன்னா போதும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மட்டன் குழம்புக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய விதமான பட்டை கிராம்பு போட்டு தாளிக்கக்கூடிய பொரியல் வகைகளுக்கும் சரி, அப்புறம் மாதிரி வறுவலுக்கும் சரி, இந்த இந்த பொடியை போட்டு ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னாவே போதும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது என்னென்ன அளவுகளோடு நம்ம அரைக்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த மட்டன் மசாலா பொடி ரொம்ப ரிச்சாக ரொம்ப டேஸ்ட்டாக வர்றதுக்கு காரணம் வந்து இதில் நான் சேர்க்கக்கூடிய அந்த பாதாம் முந்திரி தான். பாதாம் பருப்பும் முந்திரி பருப்பும் இதில் சேர்த்து அரைச்சிருப்பேன். ஏன்னா சில பேருக்கு தோணும், ஏன்னா பாதாம் முந்திரிலாம் போட்டால் நல்லா இருக்குமான்னு. நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அது இல்லாமல் அதில் நான் சேர்க்கக்கூடிய ஜாதிக்காய், அந்த ஜாதிக்காய் தான் பார்த்தீங்கன்னா அந்த மட்டன் மசாலா அதில் சுல்லுன்னு ஒரு டேஸ்ட் கொடுக்குது அந்த ஜாதிக்காய். அப்புறம் வந்து காரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்க்கக்கூடிய மிளகு, பட்டை மசாலா, கிராம்பு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ம மட்டன் மசாலா நல்ல சுவையாக எடுத்து கொடுக்கும். பெரும்பாலும் நம்ம வந்து இப்போ வந்து மினரல் வாட்டர்ஸ்லாம் நம்ம சமைக்க ஆரம்பிக்கிறோம். அந்த மினரல் வாட்டரில் சமைக்கும் போது நமக்கு இன்னும் கொஞ்சம் மசாலா சேர்த்தா தான் நம்ம குழம்பு கொஞ்சம் சுவையாக தெ வந்து இருக்கும். அதுக்காக தான் அந்த நம்ம இந்த மாதிரி மட்டன் மசாலாலாம் நம்ம அரைச்சி வச்சு சமைக்கிறோம். நார்மலாக சில ஊரில் ஊருக்கு த தகுந்த மாதிரி தண்ணிக்கு தகுந்த மாதிரி சில டேஸ்ட்லாம் இருக்கும். ஸோ வந்து இந் இந்த மாதிரி நம்ம மினரல் வாட்டரில் சமைக்கும் போது இந்த மாதிரி மட்டன் மசாலா பொடிகள்லாம் சேர்த்து சமைக்கும் போது தான் இன்னும் வந்து சுவை அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நான் எடுத்திருக்க அளவுகள் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மல்லிக்கு தான். ஒரு கிலோ மல்லி தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு மெயினாக வந்து மசாலா தூள் வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னா மல்லி ரொம்ப முக்கியங்க. நல்ல மல்லியாக புது மல்லியாக பார்த்து வாங்கிக்கணும். அதுக்கப்புறமா ஜீரகம், ஜீரகம் வந்து இரநூறு கிராம் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நான் காட்டுறதுக்காக தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து சோம்பு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம். மட்டன் மசாலாங்கனால ஒரு ஐம்பது கிராம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். இரநூத்தி ஐம்பது கிராம் வந்து நான் எடுத்திருக்கேன். பட்டை வந்து இருபத்தஞ்சு கிராம் கிராம் மஞ்சள் வந்து நூறு கிராம்.
ஸோ கீழே வந்து அளவுகள்லாம் வருது, நீங்கள் நோட் பண்ணியும் எடுத்து வச்சுங்க. இப்போ பாதாம் வந்து நம்ம நூறு கிராம், நூறுலேருந்து நூற்றம்பது கிராம், என்ன எக்ஸ்ட்ரா வேணால் நூற்றம்பது வரைக்கும் போட்டுக்கலாம். இது நம்ம முந்திரியும் ஒரு நூறு கிராம் வந்து நான் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி பொட்டுக்கடலை, நான் பொட்டுக்கடலை இன்றைக்கி சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும், திக்னஸ் இருக்கும். இது ஒரு இது பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது ஐம்பது கிராம் வந்து எடுத்து வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு, இது ப கடலைப்பருப்பும் ஐம்பது கிராம். அதே மாதிரி பச்சரிசியும் ஒரு ஐம்பது கிராம் வந்து எடுத்துருக்கிறேன். மிளகும் பார்த்திங்கன்னா ஒரு உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. இரநூறு கிராம் வரைக்கும் போடலாம். அதிகமாக வேணால் நூறுலேருந்து இரநூறு கிராம் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏலக்காய், ஏலக்காயும் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு கிராம், இந்த பச்சை க கலரில் இருக்க ஏலக்காய் அது எடுத்திருக்கேன் பதினஞ்சு கிராமு. இது பார்த்திங்கன்னா கருப்பு ஏலக்காய், கருப்பு ஏலக்காய் வந்து ஒரு பத்து, இதுவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வாசம் நல்லா இருக்கும் கருப்பு ஏலக்காய். இது ஒரு பத்து கிராம் போல் சேர்த்துக்கலாம். இது வந்து மராத்தி மொக்குன்னு சொல்லுவாங்க. மராத்தி மொக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிராம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கல்பாசி, இந்த கல்பாசியும் பார்த்திங்கன்னா ஒரு பத்து கிராம் போல் எடுத்துக்கோங்க. இது வந்து சுக்கு, சுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிராம் போல் எடுத்துக்கோங்க. இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிராம் போல் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஜாதிக்காய், ஜாதிக்காயும் பத்து, இது ரெண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கிராம் போல் வருது, எட்டுலேருந்து பத்து கிராம் வந்தது. அப்புறம் நட்சத்திர சோம்பு, அதுவும் ஒரு பத்து கிராம் எடுத்துக்கங்க. வேறு ஏதாவது ஸ்பைசஸ் வந்து நீங்கள் உங்கள்கிட்ட வந்து இருந்தால் கூட நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிராம்பு எடுத்துருக்கேன். கிராம்பும் வந்து ஒரு பத்து கிராம் போல் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நான் வந்து கசகசா வந்து சேர்த்துருக்க மாட்டேன். இது வந்து பிரிஞ்சி இலை. கசகசா வந்து எனக்கு கிடைக்கல, நீங்கள் கிடைச்சுன்னா ப கசகசா வந்து நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் வரையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. ஒரு அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ வரையும் சேர்க்கலாம். நீங்கள் அரை கிலோ சேர்த்தா கூட போதும். ஏன்னா நம்ம தனி மிளகாய் இப்படி நான் தனியாக வச்சு சேர்த்துக்கிறதுனால ஒரு மேக்ஸிமம் அரை கிலோ தான் சேர்ப்பேன். அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ வரையும் நீங்கள் ஒரு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. இல்லை வேறு ஏதாவது ஸ்பைசஸ் நீங்கள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த ஜாதி பத் பத்திரி நான் காட்டல. ஜாதி பத்திரி இருந்தால் கூட அதில் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கசகசாவும் நான் வந்து காட்டலை. கசகசா இருந்தாலும் நூறு கிராம், அதுவும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. கசகசாவும் வந்து ஒரு நூறு கிராம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுகளோட நீங்கள் வந்து சேர்த்து செஞ்சுக்குங்க. மிளகாய் வந்து காரம் உங்களோட தகுந்த தகுந்தது போல் நீங்கள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வெயில் மல்லியில் இருந்தால் மல்லியை வந்து நல்லா வெயிலில் காய வச்சாவே போதும். பட் வெயில் காய வைக்க முடியல, இந்த மாதிரி லைட்டாக சட்டியில் போட்டு வறுத்து சூடு சூடு மட்டும் லைட்டாக காமிச்சிட்டு மற்ற எல்லாமே கொஞ்சம் வறுக்கணும். சோம்பு சீரகம் எல்லாத்தையும் நான் வந்து ரொம்ப ரொம்ப காட்டில் டீட்டெயிலாக எல்லாத்தையும் வறுத்துக்குங்க. ஏற்கனவே வறுத்து காமிச்சிருக்கிறேன் எல்லாமே. எல்லாத்தையும் லைட்டாக வறுத்துட்டு ஆற வச்சு நம்ம மிஷினில் குறுத்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். லைட்டாக வந்து மல்லி லைட்டாக இந்த மாதிரி சூடு ஏற்றிக்கிட்டேன்.
அதிலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் சுக்கும் போட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் இந்த ஸ்பைசஸையும் லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுட்டேன். மிளகாயும் லைட்டாக சூடு காமிச்சிட்டேன். ஏன்னா நான் என்னால் வெயிலில் காய வைக்க முடியாதுங்கிறனால லைட்டாக வந்து சூடு காமிச்சிக்கிட்டேன். எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு இந்த மாதிரி கொட்டி நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அப்புறமா மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிறோம். நம்ம அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பொடி நிறையாவே இருக்கும். நம்ம கொஞ்சமாக நம்ம பயன்படுத்துறதுக்கு தேவையான அளவு நம்ம வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மீ மீதம் இருக்கிறத வந்து ரொம்ப நாள் நீங்கள் பயன்படுத்துகிறதா இருந்தால் நீங்கள் வந்து உடனே ஃப்ரெஷ்ஷாக அதை அப்படியே வந்து நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிடலாங்க. ஃப்ரீ ஃப்ரீசரில் வச்சா ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உடனே நீங்கள் அரைச்சி வந்து ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா அந்த எப்போ எடுத்தீங்கனாலும் அந்த ஃப்ரெஷ்ஷாக உள்ள டேஸ்ட் வந்து இருக்கும். நீங்கள் நான் வந்து அப்படி தான் பயன்படுத்துறது. ஃப்ரெஷ்ஷாகவே உள்ள ஃப்ரீசரில் வச்சுறது, எப்போ தேவையோ அப்போ எடுத்துக்கிறது. ரொம்ப நாள் நம்ம வெளியில் வச்சுட்டோம், ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்கு மேலே வெளியில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வந்து காரல் வாடை அடிச்சிடும், மல்லி குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம தேவைக்கான இதை மட்டும் நம்ம இந்த மாதிரி சம்படத்தில் கொட்டி நான் யூஸ் பண்ணி வைக்க மீதம் அதை இருக்கிறது ஃப்ரீசரில் வைக்கணும். ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து அப்படியே இருக்கும். ஸோ இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற ரெசிபிஸ்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Koorai Veedu Samayal subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.